அரசு தரப்பு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று ஒன்று கூடிய போது பாராளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் குணதிலக ராஜபக்சவுக்கு இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டிருந்தது. தனது தந்தையின் காலில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் இன்று முறைப்பாடு செய்த குணதிலக ராஜபக்சவின் மகன் தெரிவித்தார்.
බහින් බස් වීමෙන් වෙලා තියෙනවා කණ්ඩායම් රැස්වීමෙන්. ඉතින් පස්සේ කණ්ඩායම් රැස්වීම ඉවර වුණාට පස්සේ මහින්දානන්ද අලුත්ගමගේ මන්ත්‍රීවරයා මගේ පියා ගුණතිලක රාජපක්ෂ මන්ත්‍රීවරයාගේ කොලර් එකෙන් අල්ලලා අතින් සහ පයින් තාත්තට පාර දීලා තල්ලු කරලා තියෙනවා.
வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. கூட்டம் நிறைவு பெற்றதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்தா அளுத்கமகே எனது தந்தையின் ஷர்ட் கொலரை பிடித்து அவரை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலினால் எனது தந்தையின் காலில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவர் தற்போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
ඒ වැටිච්ච පාර තාත්තගේ කකුලේ දණහිසෙන් උඩ කැඩලා දැන් ක්‍රැක් එකක් වෙලා දැන් අද සර්ජරියක් කරලා දැන් දැඩි හත්සාරයකේ ප්‍රතිකාර ලබනවා.
இது தொடர்பில் கோட்டை போலீஸ் நிலையத்தில் நான் முறைப்பாடு செய்தேன்.
අද දිනේ කොටුව පොලිසියට ගිහිල්ලා මම මේ සම්බන්ධයෙන් මම පැමිණිල්ලක් කරා.
போலீசார் இது தொடர்பில் இவ்வாறு பதிலளித்தனர்.
ලැබිලා තියෙන එක පාර්ශ්වයක පැමිණිල්ලක් විතරයි.
ஒரு தரப்பினரின் முறைப்பாடு மாத்திரமே கிடைத்துள்ளது.
තවදුරටත් මේ අදාළ සාක්ෂි සහ ප්‍රකාශ සටහන් කරලා තමයි අපිට විස්තරවම කියන්න පුළුවන් කුමක්ද මේ ස්ථානයේ වෙලා තියෙන්නේ කියලා.
மற்ற தரப்பின் கருத்துக்களையும் ஆதாரங்களும் கிடைத்ததன் பின்னரே என்ன நடந்துள்ளது என்பதை கூற முடியும்.
ඒ නිසා දැනට අපිට තියෙන විමර්ශන තත්ත්වයක්
வாய்த்தர்க்கத்தின் காரணமாக ஏற்பட்ட முரண்பாட்டிலேயே காயம் ஏற்பட்டுள்ளதாக எமக்கு அறிய கிடைக்கின்றது.
මත තමයි මේ විදිහට තුවාල ලබලා තියෙන්නේ.
මේ චෝදනාව ලබන්නේ මහින්දානන්ද අලුත්ගමගේ මන්ත්‍රීවරයා.
குற்றஞ்சாட்டப்பட்ட மஹிந்தானந்த அளுத்கமகே கைது செய்யப்பட்டுள்ளாரா?
ඔහුව මේ වෙනකොට අත්අඩංගුවට ගැනීමක් කරලා තියෙනවද?
அது தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் என்ன?
කොහොමද ඒ සම්බන්ධ විමර්ශන කටයුත්තක් කරනවද?
මෙතෙක් අත්අඩංගුවට ගෙන නැහැ.
இதுவரையில் கைது செய்யப்படவில்லை.
විමර්ශන ක්‍රියාත්මක කරනවා.
விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඒ යම්කිසි ආකාරයකට ගුණතිලක රාජපක්ෂ මන්ත්‍රීවරයා තුවාල ලබලා තියෙනවා.
பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச காயம் அடைந்துள்ளார்.
ඒ නිසා ඊට අදාළ නීතිමය රාමුව තුළ අවශ්‍ය නීතිමය ක්‍රියාමාර්ග අනිවාර්යයෙන්ම ගැනීමට කටයුතු කරනවා.
அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
நாம் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகேயிடம் வினவினோம். தான் எந்த சந்தர்ப்பத்திலும் பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவை தாக்கவில்லை என அவர் தெரிவித்தார். கண்டி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க தரப்பு கூட்டத்தின் போது தனக்கு எதிராக தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை நேற்று முன்வைத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்தார். கூட்டத்தின் பின்னர் இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதாகவும் அதனை சமரசப்படுத்துவதற்கு அருகிலிருந்த தரப்பினர் முயற்சித்த போது பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச கீழே விழுந்ததாக அவர் தெரிவித்தார்.